Sudar நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க வட கரோலினாவின் ஸ்டேட்வில்லில் ஏற்பட்ட வணிக ஜெட் விமான விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். வட கரோலினாவில் உள்ள ஸ்டேட்வில்லே பிராந்திய விமான நிலையத்தில் இந்த விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தின் காரணமாக ஏற்பட்ட கடுமையான தீ விபத்தினால் முறையான உறுதிப்படுத்தல்கள் வெளியாகவில்லை என கூறப்படுகின்றது. மேலும் இந்த விமானம் புளோரிடாவுக்கு செல்லவிருந்த நிலையில் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே முற்பகல் பத்து பதினைந்து மணியளவில் கடுமையான வானிலை காரணமாக வட கரோலினா விமான நிலையத்திற்கு திரும்ப முயன்றதாக விமான கண்காணிப்பு தளமான ஃபிளைட் அவேர் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் இந்து குஷ் பகுதியில் வலுவான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. ஐந்து தசம் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவானதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள இந்து குஷ் மலைப்பகுதியில் ஐந்து தசம் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் வடக்கு நகரமான குண்டுசிலிருந்து அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் குறித்து இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலநடுக்கத்தால் உயிர் சேதமோ அல்லது சொத்து சேதமோ ஏற்படவில்லை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் போரில் அந்நாட்டின் வெளிநாட்டு படையணியில் இணைந்துள்ள போரிட்ட ஹேடன் டேவிஸ் என்ற பிரித்தானியாவின் முன்னாள் இராணுவ வீரருக்கு ரஷ்யா பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. ரஷ்யாவினால் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனின் டொனெட்ஸ்க் நகரில் உள்ள நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் ரஷ்ய படைகளால் கைது செய்யப்பட்ட டேவிஸ் உக்ரைன் இராணுவத்திற்காக கூலிப்படையாக செயற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு தற்போது அதிஉயர் பாதுகாப்பு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றில் கூண்டிற்குள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் உக்ரைன் இராணுவத்தில் இணைந்து போரிட்டதாகவும் அதற்கு மாதம் ஐநூறு டாலர் வரை சம்பளம் பெற்றதாகவும் அவர் ஒப்புக்கொண்ட காணொலியை ரஷ்ய தரப்பு வெளியிட்டுள்ளது. ரஷ்யா தனது அரசியல் மற்றும் பரப்புரை நோக்கங்களுக்காக போர்க்கைதிகளை பயன்படுத்துவதாகவும் இது ஜெனீவா ஒப்பந்தத்தை மீறும் செயல் என்றும் பிரித்தானியா சாடியுள்ளது. ஏற்கனவே இதேபோன்ற சூழலில் ஜேம்ஸ் ஆண்டர்சன் என்ற மற்றொரு பிரித்தானிய வீரருக்கு ரஷ்யா பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் போரில் பங்கேற்கும் வெளிநாட்டினருக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையிலும் அரசியல் ரீதியாக அழுத்தத்தை உருவாக்கவும் ரஷ்யா இத்தகைய கடுமையான தண்டனைகளை வழங்கி வருவதாக பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் கருதுகின்றனர். இந்த விவகாரம் பிரித்தானியா மற்றும் ரஷ்யா இடையிலான ராஜதந்திர உறவில் மேலும் கசப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் குண்டுவெடிப்பு மற்றும் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே இரண்டு ஆண்டுகளாக நடந்து வந்த போரால் இதுவரை எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒரு லட்சத்து எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்துள்ளனர். இதற்கிடையில் போர் நிறுத்தம் கொண்டு வருவது தொடர்பான சர்வதேச சமூகத்தின் அழுத்தத்திற்கு நடுவே அமெரிக்க அதிபர் டிரம்பின் இருபது அம்ச திட்டத்தை ஏற்று இஸ்ரேல் ஹமாஸ் தரப்பினர் காசாவில் போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டனர். இந்நிலையில் காசாவில் பாலஸ்தீன மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவம் மீண்டும் குண்டுவெடிப்பு மற்றும் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் இருவர் உயிரிழந்த நிலையில் ஏராளமான மக்கள் காயமடைந்துள்ளனர். ஜப்பானில் அண்மையில் நடைபெற்ற உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் நாட்டின் பாதுகாப்பு கருதி அணு ஆயுதங்களை வாங்க ஜப்பான் அரசு முன்வர வேண்டும் என மூத்த பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் பரிந்துரை செய்தார். ஆனால் அந்த பரிந்துரையை ஏற்க ஜப்பான் பிரதமர் சனா தகைச்சி திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார். அணு ஆயுதங்களை ஒருபோதும் வைத்திருக்க மாட்டோம் என கடந்த பல தசாப்தங்களாக ஜப்பான் அரசு கொண்டிருக்கும் நிலைப்பாடு தொடரும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதே சமயம் அமெரிக்காவுடன் ஜப்பான் நல்லுறவை பேணி வருகிறது. இந்நிலையில் அணு ஆயுத அச்சுறுத்தல் ஏற்பட்டாலோ அல்லது அண்டை நாடுகளிடமிருந்து தீர்க்க முடியாத பிரச்சினை வந்தாலோ மட்டுமே அணு ஆயுத பயன்பாடு தொடர்பான பேச்சு தொடங்கப்படும் என்ற கொள்கையில் ஜப்பான் உறுதியாக உள்ளது என அந்நாட்டின் பிரதமர் தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் அமைந்துள்ள நாடு ஐக்கிய அரபு அமீரகம். இந்நாட்டின் துபாய் அபுதாபியில் கனமழை பெய்தது. கனமழை காரணமாக துபாய் அபுதாபியின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் நேற்றைய தினம் காலை வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். அதேபோல் கனமழையால் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டது. சில விமானங்கள் காலதாமதமாக புறப்பட்டன. இதனால் பயணிகள் அவதியடைந்தனர். அமெரிக்காவின் வடக்கு கரோலினாவில் குட்டி விமானம் விழுந்து நொறுங்கியதில் பிரபல கார்பந்தய வீரர் கிரெக் பிபிள் தமது குடும்பத்துடன் பரிதாபமாக உயிரிழந்தார். அமெரிக்காவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற நாஸ்கார் சாம்பியனான கிரெக் பிபிள் தனது மனைவி கிறிஸ்டினா மற்றும் குழந்தைகளான ரைடர் எம்மா ஆகியோருடன் செஸ்னா சி ஐநூற்று ஐம்பது என்ற தனி விமானத்தில் பயணம் செய்தார். இவர்களுடன் டென்னிஸ் டட்டன், அவரது மகன் ஜாக் மற்றும் கிரெக் வாட்ஸ்வோர்த் ஆகியோரும் காணப்பட்டனர். நேற்று முன்தினம் காலை பத்து ஆறு மணியளவில் ஸ்டேட் வில்லி விமான நிலையத்திலிருந்து புளோரிடாவை நோக்கி புறப்பட்ட இந்த விமானம் சுமார் இரண்டாயிரம் அடி உயரத்தை அடைந்த நிலையில் கோளாறு காரணமாக திடீரென விமான நிலையத்திற்கு திரும்பியது.
அவசரமாக தரையிறங்க முயன்றபோது கட்டுப்பாட்டை இழந்த விமானம் ஓடுபாதையை தாண்டி சென்று ஆன்டினா மற்றும் சுற்றுச்சுவர் மீது மோதி பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. அந்த பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்த நிலையில் விமானம் தீப்பந்து போல மாறியதில் அதில் பயணித்த ஏழு பேரும் உடல் கருகியிருந்தனர். விபத்து நடந்தபோது அப்பகுதியில் பனிமூட்டமும் லேசான மழையும் பெய்ததாக கூறப்படுகின்றது. விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விமானம் அதிக வேகத்தில் தரையிறங்கியதே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியத்தினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வங்கதேசத்தில் மாணவர் அமைப்பு தலைவர் ஒஸ்மான் ஹாதி சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் வன்முறை வெடித்தது. மர்ம நபர்களால் சுடப்பட்ட ஒஸ்மான் ஹாதி சிகிச்சை பலனின்றி சிங்கப்பூர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். ஹாதியின் மரண செய்தி வெளிவந்ததன் தொடர்ச்சியாக இளைஞர்கள் வங்கதேசத்தில் வன்முறையில் ஈடுபட்டனர். நேற்று முன்தினம் முதல் தலைநகர் டாக்காவில் அரங்கேறிய வன்முறையில் முன்னாள் நாளிதழ்களான டெய்லி ஸ்டார், புரோதோம் லோத் அலுவலகங்கள் தீ வைத்தனர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது சுடப்பட்ட ஹாதி மேல் சிகிச்சைக்காக சிங்கப்பூர் கொண்டு செல்லப்பட்டார். மர்ம நபர்களால் சுடப்பட்ட ஒஸ்மான் ஹாதி சிகிச்சை பலனின்றி சிங்கப்பூர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். உயிரிழந்த ஒஸ்மான் ஹாதி பிப்ரவரியில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் டாக்காவில் போட்டியிட இருந்தார். கடந்த ஆண்டு பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான மாணவர் கிளர்ச்சியில் ஒஸ்மான் ஹாதி முன்னணியில் இருந்தவர். ஹாதியை சுட்டுக் கொன்ற மர்ம நபர்கள் தொடர்பாக தகவல் கொடுப்பவர்களுக்கு நாற்பத்து இரண்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என காவல்துறை அறிவித்துள்ளது.